நண்பர்களே, துலா ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் 2024-25 இந்த பலன்களை இந்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். இந்த துலா ராசிக்கு குரு பகவான் 3 மற்றும் 6ஆம் அதிபதி ஆவார். இதுவரை உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இனிமேல் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார் அஷ்டமஸ்தானத்துல. துலா ராசிக்கு குரு பகவான் அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்துல ஒரு வருட காலத்திற்கு சஞ்சரிக்க இருக்கிறார். இதனால் 7ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் உங்கள் தொழிலில் வளர்ச்சி, வேலையிலே முன்னேற்றம் போன்ற அனுகூலமான பலன்களை தந்து இருப்பார். மேலும் திருமணம் ஆகாத துலா ராசியினர் கடந்த ஒரு வருட காலத்தில் திருமணம் நடந்து இருக்கும். துலா ராசிக்கு 8ஆம் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கும் குருபகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானமான 2ஆம் இடம், சுகஸ்தானமான 4ஆம் இடத்தை பார்வையிடப் போகிறார். பொது பலன்: குரு பகவான் கோச்சாரத்திலே 8ல சஞ்சரிக்க இருப்பதால் இந்த ஒரு வருட காலத்தில் சில சவால்களை துலா ராசினியர்கள் சந்திக்க நேரும். கவனமாக செயல்படுவதன் மூலம் இந்த சவால்களை நீங்கள் சமாளிக்கலாம். சில தடைகளையும் தாமதங்களையும் சந்திக்க நேரிடும். ஆனால் கடின உழைப்பு மற்றும் மன உறுதியுடன் நீங்கள் இதனை கடந்து வருவீர்கள். குரு பகவான் தனஸ்தானமான 2ஆம் இடத்தை பார்வையிடுவதால் பண வரவு சரளமாக இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி காணப்படும். பணியிலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். இது நாள் வரை தாமதப்பட்ட உத்தியோக உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு இந்த ஒரு வருட காலத்திற்குள் உங்களுக்கு துளாராசினியருக்கு கிடைக்கும். சமூகத்திலே உயர்ந்தோரின் நட்பு கிடைக்கும். சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக உயரும். காவல்துறை, அரசு அல்லது இராணுவத்துறையில் பணிபுரியும் துளாராசினியர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமான நேரம். வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு விரும்புபவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் துணையிடம் அன்பையும் அக்கறையும் நீங்கள் இந்த காலகட்டத்திலே காட்ட வேண்டும். எதிர்பாராத வகையிலே திடீர் பண வரவு ஏற்படும். குரு இரண்டாம் இடத்தை பார்வையிடுவதால் வழக்குகளிலே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கடன் வாங்குவதை தவிர்த்து சிக்கனமாக இருக்க வேண்டும். வாங்கி விற்பதன் மூலமாக வருமானம் உங்களுக்கு வரக்கூடும். ஆன்மீக ஈடுபாட்டில் மூலம் மன அமைதி பெறும். பரம்பரை சொத்து விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். இந்த காலகட்டத்திலே குரு பார்வை 12, 2, 4 இந்த இடங்களை இந்த குரு பெயர்ச்சி மே 1, 2024 முதல் மே 13, 2025 வரை நடக்க இருக்கிறது. குரு எந்த இடத்தை கோச்சாரத்தில் பார்வையிடுகிறாரோ அந்த இடம் பலமும் விருத்தியும் அடைகிறது. குரு பார்வை சர்வதோஷ நிவர்த்தி ஆகும். குருவுக்கு 5, 7, 9 ஆகிய பார்வைகள் உள்ளன. அதாவது தான் நிற்கும் இடத்திலிருந்து குரு பகவான் 5, 7, 9 இடங்களை பார்வையிடுவார். 5ஆம் பார்வையும் 9ஆம் சிறப்பு பார்வைகளாகும். இந்த பெயர்ச்சி காலத்தில் குரு பகவான் துலா ராசிக்கு 12வது வீடு அயன சயன போகஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், நேத்திரஸ்தானம், தனஸ்தானம், 2ஆம் வீடு, சுகஸ்தானம் 4ஆம் வீட்டை பார்க்க இருக்கிறார். 2ஆம் இடம் குரு பகவான் குடும்பம் தனஸ்தானத்தை பார்க்கும்போது பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். குடும்பத்திலே மகிழ்ச்சி காணப்படும். பண வரவு சரளமாக இருக்கும். தனகாரகன் குரு தனஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை, தாயாரை குறிக்கும் ஸ்தானத்தை குரு பார்க்கும்போது நீங்கள் வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் வாகன பிராப்தியும் உண்டாகும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டாகும். தாயாரின் உடல் நிலை நன்கு இருக்கும். குடும்பத்திலே சாதகமான சூழ்நிலை நிலவும். இதனால் உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உறவினர்களிடையே உங்கள் செல்வாக்கு உயரும். குரு அஸ்தங்கம் மே 3, 2024 முதல் ஜூன் 3, 2024 வரை ஒரு மாத காலத்திற்கு குரு பகவான் அஸ்தங்க நிலையிலே கம்ப்யூஷன், அதாவது எரிந்த நிலையிலே, அதாவது குரு பகவான் சூரியன் நெருங்கிய பாகையில டிகிரியில இருப்பாரு. அதனால நீங்க இந்த காலகட்டத்துல அதீத கர்வம் கூடாது. கொடுத்த வாக்குறுதிகளை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும், அதை தவிர்க்க கூடாது. ஞாபக மறதி ஒரு சில நேயர்களுக்கு இருக்கும். உடல் வலி, வாயு தொல்லைகளால் அவதிப்படக்கூடிய பலன்களும் ஒரு சில துலா ராசி நேயர்களுக்கு ஏற்படும். பொதுவாக பாத்தீங்கன்னா அந்த கோச்சார பலன்கள், அதாவது கிரக நிலைகள் இப்ப தற்சமயம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து சொல்கிறோம். ஆனால் உங்க ஜாதகத்துல கிரகங்கள் வலுவாக இருந்தால், உங்களுடைய தசா புத்திகள் நல்லா வலுவாக இருந்தால், யோகக்கார தசை நடந்தாலோ நல்ல தசை நடந்தாலும் இந்த பலன்கள் அவர்களுக்கு சாதகமான பலன்களை, தீய பலன்கள் இருக்காது, சாதகமான பலன்களை இருக்கும். குரு வக்ரம், வக்ரம் என்றால் பின்னோக்கி நகர்தல். குரு வக்ரகதியின் போது அக்டோபர் 9, 2024 முதல் பிப்ரவரி 4, 2025 வரை குரு பகவான் 7லே சஞ்சரிப்பதால் உங்கள் தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணியில் இருப்பவர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். அனுகூலமான இடமாற்றம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆன்மீக விஷயத்தில் அதிக கவனம் செலுத்துவீர்கள். இதனால் வரை திருமணம் தடை பெற்றவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே திருமணம் நடைபெறும். கூட்டு தொழில் நன்மை தரும். நண்பர்களால் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். வீட்டிலே சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. குரு வக்ரம் பெற்றால் பணம் கொடுக்க வாங்கல பிரச்சனை உண்டாகும். அதனால கொடுக்கல் வாங்கலாம் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். புத்திர பாக்கிய தடை ஏற்படும். பெண் என்றால் கர்ப்ப பிரச்சனை உண்டாகிறது. குரு வக்ர நிலையில் இருக்கும்போது பாதிப்பை சந்திப்பவர்கள் வியாழக்கிழமையிலே மஞ்சள் நிற ஆடை அணிந்து குரு பகவானை வணங்கி வர வர மேன்மை உண்டாகும். மாணவர்கள், துளாராசி மாணவர்கள் குரு பகவான் 4ஆம் இடத்தை கல்வி ஸ்தானத்தை பார்வையிடுவதால் துளாராசி நாயர்கள் மாணவர்கள் இந்த கல்வியிலே ஆர்வமாய் இருப்பார்கள். மாணவர்கள் இடத்திலே ஆர்வமும் உத்வேகமும் இருக்கும். நல்ல பல்கலைக்கழகங்களை சேர்ந்து படிக்கும் நிலை உருவாகும். ஒரு சில துலா ராசி நேயர்கள் கல்வி கடன்களை இந்த காலகட்டத்தில் பெறுவார்கள். மேலும் உங்கள் படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஒரு சில நேயர்களுக்கு ஏற்படும். போட்டித் தேர்வுக்கு தயாராகியவர்கள் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். உங்கள் படிப்பில் சிறந்து விளங்க உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு இருந்தால் நீங்கள் தேர்ந்தெடுத்த துறையில் வெற்றி காண்பீர்கள். தொழில் மற்றும் உத்தியோகஸ்தானம் துலா ராசி நேயர்களுக்கு தற்சமயம் குரு 8ல போய் சஞ்சரிக்க அஷ்டம குரு. தொழில் பணியில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரு பகவான் 2 மற்றும் 4ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழிலாளருக்கு சலுகைகள் கிடைக்கும், வருமானம் உயரும். குரு பகவான் விரயஸ்தானமான 12ஆம் இடத்தை பார்ப்பதால் விரய செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்குவார்கள். ஸ்பெகுலேஷன் துறை, பங்கு சந்தை மூலம் உபரி வருமானம் ஒரு சில நேயர்களுக்கு ஏற்படும். இப்போது வசிக்கும் வீட்டை புதுப்பிப்பீர்கள். மேலதிகாரிகள் உங்கள் கோரிக்கைகளை உணவுபூர்வமாக பரிசீலித்து உங்களுக்கு சாதகமான முடிவை அறிவிப்பார்கள். போட்டிகளை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட கெடுபிடிகள் குறையும். சக ஊழியர்களின் ஆதரவு இருக்கும்.
உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நன்மையான பலன்கள் கிடைக்கும். வியாபார கூட்டாளிகள் உங்களுடன் நட்புடன் பழகுவார்கள். புதிய சந்தைகளை நாடி சென்று வியாபாரத்தை பெருக்குவீர்கள். தொழிலிலே நீங்கள் நினைத்த அளவிற்கு லாபம் வரவிட்டாலும் முதலுக்கு மோசம் வராது. வியாபாரிகளுக்கு இத்தனை நாட்களாக வராத கடன்கள் வந்து சேரும். வேலை கிடைக்காத நபர்களுக்கு ஊதிய உயர்வுடன் பணி கிடைக்கும். அரசியல் துளாராசி நேயர்களுக்கு தற்சமயம் 5ல் உள்ள ஆட்சி பெற்ற சனியால் யோகம் ஏற்படுகிறது. இதனால் புகழ், பொருள் சேர்க்கை, நல்ல மனைவி, உயர்கல்வி, நல்ல குழந்தை, ஆன்மீக ஈடுபாடு ஆகிய யோகமான பலன்கள் ஏற்படும். அரசியலில் இருப்பவருக்கு உங்கள் செயல் பேச்சு துறையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். எதிரிகள் கவனமாக இருக்க வேண்டும். கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் எடுப்பது நல்ல சுலபம். உங்கள் அரசியல் எதிரிகளிடம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த அவசியம். கலைத்துறை துலா ராசி நேயர்களுக்கு சனி 5ல் ஆட்சி பெற்று காணப்படுவதும் சத்திர யோகம் பெற்று காணப்படுவதும் 6ல் ராகு இருப்பதும் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பாராத முன்னேற்றம் எளிதாக இருக்கும். அதனால் உங்கள் திறமைகள் வெளிப்பட்டு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாம் உயரும். கலைத்துறையினர் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். அனைத்து செயல்களும் நேர்த்தியுடன் முடிப்பீர்கள். புதிய படைப்புகளை உருவாக்குகிற முனைப்புடன் செயல்படுவீர்கள். புதிய ஒப்பந்தங்களிலே கையெழுத்து விடுவீர்கள். துலா ராசிக்கு கிரக நிலைகள் 1/5/2024 முதல் மே 13, 2025 வரை. துலா ராசிகளுக்கு இன்னும் ஓராண்டு காலத்துக்கு கோச்சாரம் நன்றாக இருக்கிறது. குரு 6ல ராகு, 6ல ராகு இருக்கிறது அற்புதமான நிலை. 12ல் கேது இருப்பது கூட ஒரு நல்ல நிலை தான். 5ல் சனி ஆட்சி பெற்று சத்திரயோகம் பெற்றிருக்கிறார். கோச்சாரத்தில் 6ல் ராகு இருக்கும் போது குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி தரும். உங்களின் எதிராளி அடங்கி போவார்கள். குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். விழாக்கள் கொண்டாட்டங்களில் அதிகமாக ஈடுபடுவீர்கள். குரு 8ல் இருப்பதால் கோச்சாரத்தில் இம்மை எட்டினில் வாலி பட்டம் இழந்து போகும்படி ஆனதும் என்கிறது ஜோதிட பாடல். அட்டம குருவில் தொட்டது தொடங்காது என்று கூறுவார்கள். ஆனாலும் கவலைப்பட வேண்டாம். குரு 2, 4ஆம் இடத்தை பார்ப்பதால், 12ஆம் இடத்தை பார்ப்பதால் மனக்கவலை, நோயினால் பாதிப்பு, சிறு விபத்துகள் காரியத்தில் இடையூறு ஏற்பட்டாலும் அவற்றிலிருந்து தப்பிச்சு வந்துருவீங்க. சனி 5ல் இருப்பது, ஆட்சி பெற்றிருப்பது சத்திர யோகத்தை கொடுக்கும். இருந்தாலும் குழந்தைகள் பற்றிய கவலை இருக்கும். அதில் ஒன்று கவலைப்பட வேண்டாம். அவர்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள். குடும்பத்தில் அமைதியின்மை போல் இருந்தாலும் கூட அதிலிருந்து மீண்டு வந்துவிடுவார்கள். பொருட்சேதங்கள் உண்டாகும், அதை தவிர்க்க வேண்டும். கேது 12ல் கோச்சாரத்தில் இருப்பார். கேது 12ஆம் இடத்துல இருந்து ஞானக்காரன் சொல்லுவோம் கேதுவை. அவர் மோட்சஸ்தானமான 12ஆம் இடத்துல இருக்கிறது மோட்சத்தை தருவார். அவங்களுக்கு தெய்வ அருள் துணை நிற்கும். உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் மறவாமல் வழிபட்டு கொண்டு வர வேண்டும். கனவில் உங்கள் குலதெய்வம் தோன்றி உங்களை பாதுகாக்கும். ஆன்மீக சுற்றுலாக்கள், காசி, ராமேஸ்வரம் போன்ற புனித யாத்திரைகள் செல்வீர்கள். நாளை என்ன நடக்கும் என்று முன்கூட்டியே அறிந்து இன்ட்யூஷன் பவர் அதை அதற்கேற்ப நடந்து கொள்வீர்கள். துலா ராசிக்கு குரு பகவான் சஞ்சரிக்கும் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள். புதிய முயற்சிகளில் தடை அல்லது தாமதம் ஏற்படும். வேலையில் பணிச்சுமை அதிகரித்து காணப்படும். விரும்பத்தகாத இடத்திற்கு இடமாற்றம் அமையும். உடல் மற்றும் மனநலத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் பற்றிய கவலை மனதை வாட்டும். தேவைக்கு ஏற்ப வருமானம் அமையும். குரு 2ஆம் வீட்டை பார்வையிடுவதால் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. பொன் பொருள் ஆபரண சேர்க்கை, வீடு மனை வாங்கும் யோகம், வாகன சேர்க்கை இதெல்லாம் ஏற்படும். குரு 4ஆம் இடத்தை பார்வையிடுவதால் இந்த காலகட்டத்திலே ஆன்மீக சுற்றுலாக்கள், காசி ராமேஸ்வரம் போன்ற இடங்களுக்கு புனித யாத்திரை செல்வீர்கள். நீங்கள் எடுத்த அனைத்து காரியங்களும் வெற்றி வரும். 5ல் சனி ஆட்சி பெற்றிருப்பதால் சத்திரயோகம் ஏற்பட்டுள்ளதால் உங்கள் எதிராளி அடங்கி போவார்கள். உங்களிடம் குடும்பத்திலே மகிழ்ச்சி நிலவும். போட்டிகளை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் நல்ல நன்மையான பலன்கள் நடக்கும். பரிகாரம்: துலா ராசி நேருக்கு குரு 8ல போய் சஞ்சரிப்பதால் தீமையான பலன்கள் ஏற்படலாம். தசா புத்திகள் வலுவா இருந்தால் கோச்சாரம் அதிகமான பாதிப்புகளை தராது. ஜாதகத்துல கிரகங்கள் நல்ல வலுவாக இருந்தால் பாதிப்புகள் தராது. பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு உச்சம் பெற்றிருக்கலாம், மூல திரிகோணம் பெற்றிருக்கலாம், நீச்சபங்க ராஜயோகம் அடைந்ததா கூட நல்ல யோகத்தை கொடுப்பாரு. வியாழக்கிழமைகளிலே உங்க வீடு அருகில் உள்ள நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். கொண்டக்கடலை மாலை சாற்றி அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்களே மேன்மையான பலன்களே உண்டாகும். செவ்வாய்க்கிழமையில் உங்க வீடு அருகில் உள்ள நவகிரகங்களில் உள்ள கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்கள் ஏற்படும். துலா ராசி நேயர்கள் சனி பகவான் 5ல் சஞ்சரிக்க இருப்பதால் சனிக்கிழமைகளிலே உங்கள் வீடு அருகில் உள்ள நவகிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடலாம் அல்லது அர்ச்சனை செய்து வர நன்மையான பலன்களே உண்டாகும். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் என்னுடைய யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொலி கண்டமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.